படம் ரிலீஸ் ஆக இன்னும் பத்து நாள் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டீசரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டீசரை பார்த்தா பயங்கரமான ஹைப்பு கொடுக்குற மாதிரி பல விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டீசரில் இருக்குது. இது எப்போ டீ கோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதில் நாங்கள் இந்த ஒரு வீடியோலேயே சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி யார் இந்த டீசரை பார்த்துருக்கீங்க இல்லைன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் லோவாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கூலி படத்தோட டீசரை பார்த்துட்டு பல பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, பாட்ஷா பாதி தளபதி பாதி இந்த மாதிரி ரெண்டும் கலந்த கலவையாக தான் இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பாதி பேர் இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு வராங்க. லோகேஷ் கனகராஜ் அவங்களுடைய படம்னா மக்கள் எல்லாரும் ரொம்பவும் விரும்பி பார்ப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவளை அந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா பல ட்விஸ்ட்டுகளை வைப்பார் இவங்க. ஸோ நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை எல்லாத்தையும் பண்ணி வைப்பார் ஒரு படத்தில். அகெயின் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூலி படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க டேரக்டராக இருக்காங்க லோகேஷ் கனகராஜ். அதுவும் மெயினாக எந்த ரோலை யாரை வச்சு எடுக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்த் அவங்கள வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூலி படம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு வராங்க. ஸோ கம்ப்ளீட்டாக இது படத்தோட வேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா டீசரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நிறைய பேருக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படம் பெருசாக பேசப்படும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மோனிகா சாங் வந்து எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஹைப்பு தர மாதிரி வேறு லெவல் சம்பவத்தை பண்ணிட்டு போயிடுச்சு. ஸோ வேறு லெவலாக இருந்தது அந்த ஒரு சாங்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அனிருத் அவங்க பார்த்தீங்கன்னா கிங்டம் மூவியில் பயங்கரமான சம்பவத்தை பண்ணி ஸோ அந்த ஒரு மூவியோட ஹைப்பை ஏற்றி வச்சிருக்காரு. ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூலி படத்தில் இந்த மாதிரி ஹைப்பை கொடுப்பாருன்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் மூவியை பார்க்கறதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வெயிட்டிங்கில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். மோஸ்ட்டாக சவுத் இந்தியன்ஸ் மூவிஸில் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் பாலிவுட் ஆக்டர்ஸு உள்ளே விட மாட்டாங்க. அதாவது பார்த்தா யாரும் கூப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய பேர் இந்த மாதிரி ஆக்டர்ஸை கூட்டிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு படத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா அமீர் கான் இருக்காங்க, தெலுங்கு மாஸ்டர் நடிகரான நாகார்ஜுன் அவங்க இருக்காங்க, கடின உபேந்திரா ஸோ இவங்களும் இருக்காங்க, மலையாள நடிகர் சௌபின் ஷாஹிர் ஸோ இவங்க கூட இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சௌபின் ஷாஹிர் அவங்கள பற்றி நான் சொல்லவே தேவையில்ல. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியில் வாய்ப்பு கிடைச்சா நானும் வந்து நடிப்பேன்னு சொல்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூலி படத்தில் ஒரு மோனிகா சாங்கில் பயங்கரமாக டான்ஸை கொடுத்துருப்பாங்க. அது எந்த அளவில் இருந்தது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் யாருன்னா சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவங்களுடைய டேரக்ஷனில் இந்த இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அனிருத் வர்சஸ் லோகேஷ் கனகராஜ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலே பயங்கரமான பாட்டுலாம் கொடுத்துக்கிட்டு ஸோ படத்தை ஹிட் பண்ணுவாங்க. அதுக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு பாட்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஸோ மூணு பாட்டுமே ஹிட்டாக தான் போயிருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்கும். ஸோ கூலி படத்தில் ரிலீஸ் பண்ண மூணு பாட்டுமே பயங்கரமான ஹிட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அவங்க பார்த்தீங்கன்னா டேரக்ஷனில் விக்ரம் படம் பார்த்தீங்கன்னா வந்தது. அது எப்படி நல்ல ஆக்ஷன் ஃபிலிமாக பயங்கரமாக இருந்தது. கேஜிஎஃப்பை பீட் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா இருந்ததுன்னு பல பேர் பேசிக்கிட்டு வந்தாங்க. இந்த கூலி படத்தில் பூஜா ஹெக்டே பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவத்தெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா மோனிகா சாங்கில் பயங்கரமாக டான்ஸ் ஆடி மக்களை அந்த அளவில் பார்த்தீங்கன்னா ஹைப்பை கொடுக்குற மாதிரி அவங்க பக்கம் ஃபேன் பேஸை எடுத்துக்கிறாங்க தான் சொல்லணும். இன்னும் படம் ரிலீஸ் ஆக பத்து நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தா ப்ரமோஷன் வேலைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடையில தான் பார்த்தா டீசரை விட்டுருப்பாங்க. அது வேறு லெவல் ஹைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்குது. மக்கள் மத்தியில் பார்த்தா யூடியூப் சேனலில் ஹைப்பு வேறு லெவல் எங்கே ஏறி இருக்குது. ஸோ வியூஸுக்கு மேலே வியூஸாக தள்ளிக்கிட்டு வராங்க இது கூலி படத்தோட ப்ரமோஷன் வேலை. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட டேரக்டரான லோகேஷ் கனகராஜ் அவங்க பார்த்தீங்கன்னா ஸோ இன்டர்வியூக்கு மேலே இன்டர்வியூவாக போட்டு தள்ளிக்கிட்டு வராங்க. ஸோ யூடியூப்பில் யார் யாரெல்லாம் இன்டர்வியூ கேட்குறாங்க அவங்களுக்கு கொடுப்பேன்டான்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அப்டேட்டை நிறையவே கொடுத்துக்கிட்டு தான் வராங்கன்னு சொல்லணும். சரி, கூலி படத்தோட டீசரை யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர டெக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வேற ஒரு கண்டென்ட்டில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.